ஒரு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிற நிலைமை மாறி வரவு ஒரு பத்தனா செலவு நாலனா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொதுவாகவே பொருளாதாரத்தில் சேமிப்பு இருக்க போகுது. என்னடா எட்டனா எங்கே இருக்குது, பத்தனா எங்கே இருக்குது, இதெல்லாம் நாங்களாம் கண்ணில் பார்த்ததே கிடையாதுன்னு நம்மளுடைய 2K கிட்ஸ்லாம் சொல்லுவாங்க, 19 கிட்ஸ்னு சொல்லுவாங்க. எட்டனா பத்தனாலாம் மேக்ஸிமம் பார்த்துருக்க கம்மி, இதில் 2K kids பார்த்துருக்கே வாய்ப்பு இல்லை. அப்போ உங்களுடைய பாணியில் சொல்கிறாங்க எப்படி சொல்லணும்னா, வரவு 50,000 ரூபா, செலவு இப்போ எப்படி இருக்குன்னா ஒரு 20,000 25,000 வரும். அப்போ ஒரு குறைஞ்சது ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபாச்சும் உங்களுக்கு ஒரு சேமிப்பு இருக்கும். அப்போ குடும்ப உறவுகள் இனிமேல் உங்களை மதிப்பாங்க. உங்களுடைய வீட்லேயே உங்களுக்கு மதிப்பு இல்லைங்கிற வருத்தத்தில் இருக்கீங்க, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கலன்னு வருத்தத்தில் இருக்கீங்க. அந்த வருத்தம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா,